வணக்கம் நண்பா, நான் உங்க ஸ்ரீபாய். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில வருஷங்களுக்கு முன்னாடி பென்டென் சீரிஸை பேஸ் பண்ணி ஒரு சில ஸ்பின் ஆஃப் சீரிஸ் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க, அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் அதை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போ வரைக்கும் ஃபேன்ஸ் வந்து பல தடவை அதை பற்றி வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க, முணுமுணுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனாலும் நம்ம கிரியேட்டர்ஸ் என்ன செய்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சைலண்டாக இருக்காங்க. அப்படி எந்தெந்த சீரிஸ் எல்லாம் கிடப்பில் போட்டு வச்சிருக்காங்க, அதுங்கெல்லாம் வருமா வராதா, இல்லை வரதுக்கு ஏதாவது அறிகுறி இருக்கா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப தெளிவாகவே பார்க்க போகிறோம். சரி, வளவலன்னு பேசாம டக்குனு வீடியோக்குள்ள போயிடலாமா? நான் உங்க Steady Boy, welcome to Steady Boy heroes YouTube channel. வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
அப்ப சரி, ஆரம்பிக்கலாமா?
பென்டென் சீரிஸோட ஹிட்டுக்கு அப்புறமா இன்னும் நிறையா ஸ்பின் ஆஃபை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பென்டென் கிரியேட்டர்ஸ் வந்து நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. குறிப்பாக குவென்டென், அதாவது நானும் பர்சனலாக எதிர்பார்த்த ரொம்ப விசேஷமான ஒரு சீரிஸ் அப்படின்னா குவென்டென் தான். அதுக்கப்புறம் நம்ம மேக்ஸ் டென்னையும் நான் வந்து எதிர்பார்த்தேன். இந்த ரெண்டு சீரிஸுக்குமே ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு நல்ல எதிர்பார்ப்பு இருந்துச்சு. இதில் வந்து மேக்ஸ் டென் சீரிஸை பார்த்தீங்க அப்படின்னா அதை பற்றி நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். மேக்ஸ் டெனிசன் எப்படி பிளம்பர் ஆனார், அவர் மாறுறதுக்கு என்ன காரணம், எதனால அவருக்கு வந்து அந்த பிளம்பர்ஸ் ஆர்கனைசேஷனை பற்றி தெரிய வந்துச்சு, வில்காக்ஸுக்கும் அவருக்கும் என்ன முன்பகை, அது எப்படி உருவாச்சு, பிளம்பர்ஸ்னா யாரு, எப்படிப்பட்டவங்க, அவங்க எப்படி உருவானாங்க அப்படின்னு சொல்லி தெள்ள தெளிவாக அலசி ஆராயக்கூடிய ஒரு சீரீஸ் தான் இந்த மேக்ஸ் டென் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சீரிஸ். ஆனால் இது ரொம்பவே ஒரு மினி சீரிஸ் அப்படின்னு சொல்லலாம். வெறும் 9 எபிசோட மட்டும்தான் அவங்க வந்து பிளான் பண்ணி வச்சிருந்தாங்க. அதாவது மேக்ஸ் டென்னை வந்து ஒரு மினி சீரிஸாக கொடுக்கலாம் அப்படிங்கிற ஐடியா தான் அவங்களுக்கு ஆரம்பத்தில் இருந்துச்சு. அப்புறம் என்னன்னு தெரியல, அதை வந்து டிராப் பண்ணிட்டாங்க. இந்த சீரிஸுக்கு ஆகக்கூடிய செலவு தான் அதுக்கு யமனாவே அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு ரூமர் இருக்கு. அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் கிடையாது, ஒரு ரூமர் இருக்கு. அது மட்டும் இல்லாம இதோட ஸ்டோரி வந்து அந்த அளவுக்கு டெப்தா இல்ல அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. ஏன்னா பென்டென் சீரிஸ்லயே பென்டெனுக்கு அடுத்தது ரொம்ப முக்கியமானவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம மேக்ஸ் டெனிசன் தான் சொல்லுவேன். மேக்ஸ் டெனிசனுக்காக தான் அந்த ஆம்னிட்ரிக்ஸே உருவாக்கப்பட்டிருக்கு, நம்ம பென் டெனிசனுக்காக இல்ல, அது வந்து மேக்ஸ் டெனிசனுக்காகவே உருவாக்கப்பட்டது. ஸோ அப்படிப்பட்டவருடைய கதையை சொல்லும்போது கண்டிப்பாக அதுக்கு வந்து ஒரு பயங்கர ஹைப் இருக்கும். அந்த ஹைப்பை பூர்த்தி பண்ணுற வகையில் அந்த கதை இல்லை அப்படிங்கிற மாதிரியும் அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பிளம்பர்ஸை பற்றி சொல்லும்போது அவங்க எல்லாத்த பற்றியும் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருந்தாங்க. எல்லா கிரகங்களை பற்றியும் சொல்லணும், ஏகப்பட்ட கிரகத்தை அவங்க வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண வேண்டியது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த கதையை வந்து இன்னும் டெப்த்தாக கொண்டு போக வேண்டிய தேவை அவங்களுக்கு இருந்துச்சு. ஸோ அதை மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்த உடனே இவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கதை அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி அதை இன்னும் டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு அதிகமான டைம் எடுத்துக்கிட்டாங்க. அந்த டைம் எடுத்துக்கிட்டதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்த பென்டென் சீரிஸ் வரும்போது இது தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஒதுக்கிட்ட மாதிரி சொல்லப்படுது. இந்த சீரீஸுக்கு தேவைப்பட்ட பட்ஜெட் அப்புறம் டைம், இது ரெண்டுமே வந்து ரெண்டாவது மிக முக்கியமான காரணமாக இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மேக்ஸ் டெனிசன் கதையை சொல்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அவர் வந்து ஏகப்பட்ட பிளானட்ஸுக்கு வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காரு, ஏகப்பட்ட ஏலியன்ஸை மீட் பண்ணியிருக்காரு, அவருக்கு சில லவ் இன்ட்ரெஸ்ட்டுமே இருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே அவங்க தெளிவாக எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க ஏகப்பட்ட பிளானட்ஸை காட்ட வேண்டியது இருக்கும், ஏகப்பட்ட ஏலியன்ஸை காட்ட வேண்டியது இருக்கும். அப்போ கேல்வன்ஸை பற்றியும் அவங்க தெளிவாக வந்து ரிசர்ச் பண்ணி அவங்க சொல்ல வேண்டியது இருக்கும். இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருந்த உடனே இவங்க வந்து அதை ப்ராப்பராக டீல் பண்ணணும். கொஞ்சம் பிசுறு தட்டிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த சீரீஸ் வந்து எதிர்காலத்தில் வரக்கூடிய பென்டென் சீரீஸை பாதிக்கிறதுக்காக வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அவங்க என்ன செய்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்காக அதிகமான டைம் எடுத்துக்கிறாங்க. அப்படி டைம் எடுத்துக்கிறது இதில் வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக அமைஞ்சது மட்டும் இல்லாமல் அதோட பட்ஜெட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பட்ஜெட் வந்து தாண்டி போகிற மாதிரியும் தெரிஞ்சது. வெறும் 9 எபிசோடுக்கு இவங்க வந்து அதிகமாக செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது அப்படின்னு சொல்லி இவங்க பயந்தது மட்டும் இல்லாமல் மக்கள் மத்தியில் பென்டெனுக்கு இருக்கக்கூடிய அளவுக்கு இதுக்கு வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இல்லை, இல்லைங்கிறதான் உண்மை. மேக்ஸ் டெனுக்கு வந்து அந்த அளவுக்கு அவங்க எக்ஸ்பெக்டேஷன் எந்த ஒரு ஃபேன்ஸ் மத்தியிலும் இல்லை. ஓரளவுக்கு இருந்துச்சு அப்படின்னாலும் இது வந்து அவங்களுக்கு ஒரு லாபகரமான விஷயமா அமையுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அமைஞ்சிருக்கவே அமைஞ்சிருக்காது. அதனாலே என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து டிராப் ஆகிறதுக்கு அதுவும் ஒரு மிக முக்கியமான காரணமாக அமைஞ்சுது. அதுக்கப்புறமா நம்ம ஏலியன் ஃபோர்ஸ் அண்ட் அல்டிமேட் சீரீஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய கதைகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அங்கங்கே சுருகி அவரே சில இடத்துல சொல்கிற மாதிரிலாம் காட்டி அதை வந்து நமக்கு, அதாவது அவங்க ஒரு தனி சீரீஸ் எடுத்து என்ன சொல்லணுமோ அதை வந்து சீரீஸ்க்குள்ளேயே சொருகி அதிலேயே சொல்ல வச்சுட்டாங்க அப்படிங்கிறதான் உண்மை. சரிப்பா, மேக்ஸ் 10 சீரிஸ் தான் வந்து ஒரேடியாக ட்ராப் ஆயிருச்சு. சரி, நம்ம குவென்டின் சீரிஸுக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அதாவது குவென்டின் சீரிஸோட கதையை முதற்கொண்டு அவங்க வந்து தெளிவாகவே சொல்லியிருந்தாங்க. சம்மர் வெக்கேஷன் முடிஞ்சு பென் குவென் இந்த ரெண்டு பேருமே பிரிஞ்சிடறாங்க. இவங்க பிரிஞ்சதுக்கு அப்புறமா அந்த கிளாசிக் சீரிஸோட கண்டினியூட்டியாக தான் அந்த நம்ம குவென்டினோட கதை வந்து வந்திருக்கும். அதாவது குவென் வந்து என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா, அவங்க திரும்பவும் தன்னுடைய ஸ்கூல் படிப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த ஸ்கூல்ல என்ன நடக்குது, அதாவது நம்ம குவென்னுக்கு வந்து இப்போ மேஜிக்கல் பவர்ஸ் இருக்கு, அவங்களால மேஜிக் பண்ண முடியும், மேஜிக்கல் புக் கூட அவங்ககிட்ட இருக்குது. ஸோ அந்த ஸ்பெல் புக்கை வச்சுக்கிட்டு அவங்க என்னென்ன பண்றாங்க, அந்த ஸ்கூலுக்குள்ள ஏற்படக்கூடிய சில மிஸ்ட்ரிஸை அவங்க எப்படி சால்வ் பண்றாங்க, அங்க என்னென்ன பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறத வந்து ரொம்பவே அழகா அவங்க வந்து வடிவமைச்சிருப்பாங்க. இப்போ நிறைய பேருக்கு வந்து ஒரு சந்தேகம் வந்திருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளாசிக் சீரிஸோட கடைசி எபிசோடான good bye and good riddance அப்படிங்கிற எபிசோட்ல பாத்தீங்க அப்படின்னா நம்ம குவென் வந்து கடைசியா நம்ம பென் கூடயே சேர்ந்து அவருடைய ஸ்கூல்லயே படிக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஸோ அதுலயே தெரியுது ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. ஆக்சுவலா அது ஒரிஜினல் எபிசோடே கிடையாது, அது ஒரு what if episode, அது ஒரு கெனான் கிடையாது, கெனான் எபிசோடே கிடையாது அப்படிங்கிறத அஃபிஷியலாவே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ அது உண்மை கிடையாது, அது கணக்கெடுக்கவும் படாது. கிட்டத்தட்ட நம்ம குவென்டின் எபிசோட் இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி குவென்டின் எபிசோட்ல பாத்தீங்க அப்படின்னா குவென்னுக்கு ஆம்னிட்டிஸ் கிடைக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. அந்த ஒரு எபிசோட்ல மட்டும் இப்படி நடந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு காட்டக்கூடிய ஒரு எபிசோட். அதே மாதிரி இந்த good bye and good riddance அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எபிசோடும் ஒரு கெனான் எபிசோடு கிடையாது, அது வந்து ஒரு what if episode அப்படிங்கிறத தெளிவாகவே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த எபிசோட தனியாகவே விட்டுருங்க, அதுக்கும் நம்ம கிளாசிக் சீரிஸுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஒரிஜினல் டைம் லைன் கூட அது சிங்க் ஆகாது அப்படிங்கிறத தெளிவாகவே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த குவென்னை பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து வேற ஒரு ஸ்கூலுக்கு படிக்க போயிருவாங்க, பென் டென்னிசன் வந்து வேற ஒரு ஸ்கூலுக்கு படிக்க போயிருவாங்க. இதுல இருந்தே உங்களுக்கு தெளிவாக புரியும், குவென்டென் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எபிசோட்ல வந்து பென் டென்னிசனை உங்களால் பார்க்கவே முடியாது. இதுக்கப்புறம் பல வருஷம் கழிஞ்சு நம்ம ஏலியன் ஃபோர்ஸ்ல தான் அவங்க வந்து மீட் பண்ணவே செய்வாங்க. ஸோ அது வரைக்கும் என்ன நடந்துச்சு, குவென்டென் தன்னோட மேஜிக்கல் பவர்ஸை வச்சு என்னென்ன பண்ணாங்க, அவங்க ஸ்கூல்ல என்னென்ன சாகசங்கள் பண்ணாங்க, அங்கேயும் சில மேஜிக்கல் பவர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு சிலர் இருந்திருக்காங்க, அவங்களுக்கும் குவென்னுக்கும் நடந்த யுத்தத்துல என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஒரு மினி சீரிஸ், அதாவது தான் யாரு அப்படிங்கிற அந்த சீக்ரெட்டை ரிவீல் பண்ணாமலேயே ஒரு லக்கி கேர்ளா இருந்து நம்ம குவென் வந்து என்னென்ன செஞ்சாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கதையா தான் இந்த குவென்டென் சீரிஸ் வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருந்துச்சு. கூடவே இந்த சீரிஸ்ல நம்ம குவென்னுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற மாதிரி காட்டியிருந்தாங்க. அதாவது எப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம குவென் தான் லக்கி கேர்ள் அப்படிங்கிற அந்த சீக்ரெட் வந்து அவங்களுக்கு ரிவீல் ஆகியிருந்திருக்கும். அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குவென்னுக்கு ஹெல்ப் பண்றது மட்டும் இல்லாம அவ தான் லக்கி கேர்ள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சீக்ரெட்டை வந்து சீக்ரெட்டாவே மெயின்டைன் பண்ற மாதிரி காட்டியிருப்பாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸ்ல ஒருத்தர் தான் நம்ம கூப்பர் அப்படிங்கிறதையும் சொல்லி இருந்திருப்பாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், கூப்பர் வந்து நம்ம குவென் கிட்ட எப்பவுமே ஃபிளிட் ஆகிட்டே இருப்பாரு. ஸோ அதை காட்டும் போது இன்னும் நல்லாவே இருந்திருக்கும், காமெடியாகவும் இருந்திருக்கும். ஆனால் அதை ஏன் கேன்சல் பண்ணாங்க அப்படிங்கிறது தெரியல. அது மட்டும் இல்லாமல் இதில் வில்லன்ஸையும் நல்லா பிளான் பண்ணி வச்சிருந்தாங்க, டிசைனும் பண்ணி வச்சிருந்தாங்க. நம்ம டாக் ஸ்டார் இந்த சீரீஸ்ல அறிமுகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பிளான் வச்சிருந்தாங்க. ஆனால் கடைசியில் அது கேன்சல் ஆகி போய் நம்ம ஏலியன் ஃபோர்ஸ் சீரீஸ்ல தான் அவர் வந்து காட்டினாங்க அப்படிங்கிறது வேற விஷயம். அது கூடவே நம்ம ஹெக்ஸு சாம் கேஸ்லாம் திரும்பி நம்ம குவென்னை வந்து தேடி வர மாதிரியும், அவகிட்ட இருக்கக்கூடிய சில மேஜிக்கல் புக்ஸ் இதெல்லாம் வந்து திரும்ப எடுக்கணும் அப்படிங்கிற திரும்பி வரது மாதிரியும், அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்கூலுக்குள்ளேயே சில மிஸ்ட்ரியான விஷயங்கள் இருக்கிற மாதிரியும், அதை அவங்க தேடி வர மாதிரியும் இப்படி காட்டலாம் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கதைகளை வந்து அழகா எழுதி வச்சிருந்தாங்க. ஆனால் அது என்ன ஆயிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே ட்ராப் ஆயிருச்சு. ஆனால் இந்த சீரிஸ் வந்துருந்துச்சுன்னா ரொம்பவே சூப்பராக இருந்திருக்கும். ஏன்னா முழுக்க முழுக்க மேஜிக்கை பேஸ் பண்ணி உருவாக்கப்பட்டிருக்கு. இதுக்கு ஏற்ற மாதிரி ஏகப்பட்ட மேஜிக்கல் ஆப்ஜெக்ட்ஸையும் இவங்க வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சிருந்தாங்க. பென்டென் சீரிஸ் முடிஞ்சதுமே குவென்டென் சீரிஸுக்கான வேலையை வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதாவது அந்த கதைகளை எழுத ஆரம்பிக்கிறாங்க. அந்த கதைகளும் ரொம்ப நல்லாவே வந்துருந்துச்சு. ஆனால் கடைசி நேரத்தில் அது எதனால கேன்சல் ஆயிருச்சு அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை நம்ம மேக்ஸ் 10 மாதிரியே இதுக்கும் அவங்க வந்து ஒரு ப்ராப்பர் ரீசனை கொடுக்கல, தெளிவான ஒரு ரீசனை கொடுக்கல அப்படிங்கிறதான் உண்மை. ஒருவேளை பட்ஜெட்டை யோசிச்சிருக்கலாம், இல்லைன்னா ஒருவேளை இதை கொடுக்கணுமா, ஏன் கொடுக்கணும், பென்டெனுக்கு இருக்கக்கூடிய அந்த ஹைப் வந்து இதுக்கு இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்சிருந்தாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இது வந்து டோட்டலாகவே ட்ராப் ஆயிருச்சு. ஒரு சில வருஷங்களுக்கு வந்து நம்ம கிரியேட்டர்ஸ் வந்து ரொம்பவே வாயை மூடிக்கிட்டு இருக்காங்க. குவென்டனை பற்றி எந்த அப்டேட்ஸுமே கொடுக்காம, அதை வருமா வராதா அப்படின்னு கூட சொல்லாமல் ரொம்ப அமைதியாகவே இருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் ஆம்னிவர்ஸ் சீரிஸே வந்துச்சு. இந்த ஆம்னிவர்ஸ் சீரிஸ்லேயே அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, நம்ம குவென் அப்புறம் நம்ம பென் இவங்க ரெண்டுத்தையும் பிரிச்சு விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. அதே மாதிரி ரெண்டு பேரையுமே ஓப்பனிங் எபிசோட்லேயே வந்து பிரிச்சு விட்டுருவாங்க. நம்ம குவென்னும் நம்ம பென் டென்னிஸும் தனித்தனியாக பிரிஞ்சு போகிற மாதிரி காட்டிடுவாங்க. நம்ம குவென் கூட வந்து கெவின் போயிடுவாரு. நம்ம பென் என்ன செய்வார் அப்படின்னா அவர் புது பார்ட்னராக நம்ம ரூக் சேர்ற மாதிரியும் காட்டியிருப்பாங்க. ஸோ இவங்களுடைய பேத் வந்து தனியாகவே பிரிஞ்சு போகிற மாதிரி காட்டிடுவாங்க. ஸோ இப்போ வந்து இந்த ஸ்பின் ஆஃப் சீரிஸை நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க தெளிவாகவே பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் கடைசியில் இந்த பிளானும் ஊற்றிக்கிச்சு அப்படிங்கிறதான் உண்மை. இது ஊத்துறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து குவெனோட டிசைன் அது யாருக்குமே பிடிக்கல. நீங்கள் Alien Force and Ultimate Alien சீரிஸில் பார்த்தீங்க அப்படின்னா குவெனோட டிசைன் ரொம்பவே நல்லா இருந்திருக்கும். நிறையா இளைஞர்கள் படையெல்லாம் வந்து அவளுக்காக கன்னிசாவே சுற்றிட்டு இருந்திருப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே நல்லா டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த ஆம்னிவர்ஸ் டிசைனை பார்த்தீங்க அப்படின்னா அவரோட ஆர்ட் ஸ்டைல் நல்லாவே இல்லை, கேவலமாக இருந்துச்சு. அப்படிங்கிறதுனால அதுக்கு யாரும் இன்ட்ரெஸ்ட் காட்டலை அப்படிங்கிறது மொதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கதை எப்படிப்பட்டதா இருக்க போகுது, இந்த ஸ்பின் ஆஃப் எப்படிப்பட்டதா இருக்க போகுது அப்படிங்கிறத வந்து ஆம்னிவர்ஸ் சீரிஸ்லேயே ஒரு சின்ன ஹிண்ட் கொடுத்துருப்பாங்க. அந்த மிஸ்ட்ரி இன் காப்பரல் அப்படின்னு சொல்லக்கூடிய எபிசோட்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு சின்ன ஹிண்ட் கொடுத்துருப்பாங்க. இந்த கதை இப்படி தான் இருக்க போகுது, இந்த ஸ்பின் ஆஃப் இப்படி தான் இருக்க போகுது அப்படிங்கிறத சொல்கிற வகையில் அதில் வந்து சின்னதாக கொடுத்துருப்பாங்க. எப்படி கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கூபிடூ ஸ்டைலில் கொடுத்துருப்பாங்க. சத்தியமாக என்னால் தாங்கிக்கவே முடியல. என்னடா இது, இதை வச்சு நீங்கள் கதை சொல்ல போறீங்களா? நாங்கள் தான் ஸ்கூபிடுவே பார்த்துருப்போமே, ஸ்கூபிடு மாதிரியே மாஸ்க் அதை கழட்டி பார்க்குறது, அங்கே இருக்கக்கூடிய சீக்ரெட்ஸ் எல்லாம் ரிவீல் பண்ணுறது, இது என்னது, இது ரொம்ப சைல்டிஷாக சில விஷயங்கள்லாம் காமிச்சிருப்பாங்க. அதுவும் ஸ்கூபிடுவை காப்பி அடிச்சு தான் இதை உருவாக்குறோம் அப்படிங்கிறத தெளிவாக அவங்களே வந்து கன்ஃபார்ம் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து சத்தியமாக ஏற்றிக்கவே முடியாத ஒரு விஷயமா தான் இருந்துச்சு. நீங்கள் கிளாசிக்கில் பார்த்தீங்க அப்படின்னா கிளாசிக் முடிஞ்ச உடனே ஸ்பின் ஆஃபை பிளான் பண்ணி வச்சிருந்தாங்கல்ல, அதில் இருக்கக்கூடிய கதையை கொஞ்சமாக பட்டி டிங்கரிங் பார்த்து இவங்க என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா ஸ்கூபிடுவோட மிக்ஸ் பண்ணி இவங்க வந்து கொடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் அதில் டிசைனும் நல்லா இல்லை, கதையும் ரொம்பவே சைல்டிஷாக இருக்குது அப்படிங்கிறதுனால யாருமே இதுக்கு ஆதரவு தெரிவிக்கலை அப்படிங்கிறதும் ஒரு மிக முக்கியமான விஷயமாவே அமைஞ்சிருக்கு. ஆனால் இந்த காலேஜ் கதை வந்து அவங்க கொண்டு வந்திருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லாவே இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ண நல்லா இருந்திருக்கும். ஆனால் கண்டிப்பாக நிறைய சைல்டிஷான விஷயங்களை தான் அவங்க கொண்டு வந்திருப்பாங்க அப்படிங்கிறதுனால எனக்கு வந்து ரெண்டும் கெட்டா மனசு தாங்க இருக்குது. இது வரும் வரல, ஏன்னா எதுவுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று இருக்கட்டுமே அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு மனசு இருக்குது. இன்னொரு பக்கம் இந்த கருமத்தெல்லாம் எதுக்குடா எடுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டும் இருக்குது. ஸோ இது எப்படி நான் சொல்கிறது அப்படிங்கிறது தெரியல. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரியப்படுத்துங்க. ஆனால் இந்த கிரியேட்டர்ஸ் என்ன நினச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபன் அண்ட் காமெடியாக இதை வந்து கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஆசைப்பட்டிருக்காங்க. அதனால தான் அவங்க என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா ஸ்கூபிடு மேலேயே கையை வச்சிருக்காங்க. ஸ்கூபிடுவோட ஸ்டைலில் இதை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தோணி இருக்கு. ஆனால் இதை ஃபேன்ஸ் ஏற்றுக்குவாங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் ஆம்னிவர்ஸ்லேயே ஒரு 2-3 எபிசோட கொடுத்து என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா தள்ளி விட்டு ட்ரை பண்ணி பார்த்துருப்பாங்க. ஆனால் இந்த ஸ்டைலில் வந்து குவென்டின் சீரிஸை பார்க்கறதுக்கு யாருமே தயாராக இல்லை, அதுக்கு யாருமே வரவேற்பு தெரிவிக்கலை அப்படிங்கிற விஷயம் கிரியேட்டருக்கு தெரிய வந்தது வந்து ஒரு மிகப்பெரிய ஷாக்காக அமைஞ்சிருச்சு. ஃபேன்ஸுக்குமே ஒரு மிகப்பெரிய ஷாக்காக அமைஞ்சதுனால தான் அவங்க கழுவி கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து முழுசாக கேன்சல் ஆகிறதுக்கு இதுவும் ஒரு மிக முக்கியமான விஷயமா அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதான் உண்மை. சரிப்பா, இப்போ என்ன சொல்ல வர, ஃப்யூச்சரில் இதை பற்றி ஒரு கதை வருமா வராதா, சீரீஸ் வருமா வராதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா வரலாம், வராமலும் போகலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்பவே டேமேஜ் ஆகிருக்கு. கிளாசிக் சீரீஸ்லேயே அவங்க வந்து எடுத்து கொடுத்துருந்துருக்கலாம், கண்டிப்பாக நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஆனால் இவங்க வந்து லேட் பண்ணுறேன் லேட் பண்ணுறேன்னு சொல்லி இவ்வளோ தூரம் இழுத்து கொண்டு வந்து இப்போ வந்து காமெடி பண்ணி வச்சுருக்காங்க. சத்தியமாக இது வந்து எடுத்தால் இவங்க வந்து கல்லா கட்ட முடியும் அப்படின்னு நான் சொல்லவே முடியாது. அதுக்கப்புறமா தான் அவங்க ரீபூட் சீரீஸை கொடுத்தாங்க. ரீபூட் வந்து கண்டிப்பாக நல்லாவே இல்லை, படு கேவலமாக இருந்துச்சு. இதுக்கப்புறம் அவங்க திரும்பவும் குவென்டின் மேலே கையை வைப்பாங்களா அப்படிங்கிறது டவுட். எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு குவென்டினோட சீரிஸ் வராது அப்படின்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன். நான் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் காய்க்கிற மரமான பென்டெனுக்கே புது சீரிஸ் இன்னும் வரலை. இந்த லட்சணத்தில் குவென்டின் சீரிஸுக்கு அவங்க வந்து ஒரு நம்பிக்கையை போட்டு அவங்க வந்து அதை எடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? குவென்டினுக்கு தனி சீரிஸ் வரணுமா வரக்கூடாதா, வந்தால் அது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.